உணவுக்கு என்ன தொடர்பு? உணவுங்கிற ஒண்ணு தண்ணீர் இல்லாம பண்ண முடியாது இல்லையா? மண் இருக்கும், காத்து இருக்கும், சூரியனும் இருக்கும், ஒளி வெப்பம் எல்லாம் இருக்கும், உரம் இருக்கும், விதை இருக்கும். நீர் இல்லாம விவசாயங்கிறது ஒண்ணும் செய்யவே முடியாது. இந்த உணவுங்கிற ஒண்ணு நீர் இருக்கிற இடத்துலதான் அப்படின்னு சொன்னது யார் தெரியுமா? யார் சொன்னது? திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு முன்னாடியே சொல்லியிருக்கான். தொல்காப்பியம் சொல்லுது, உணவெனப்படுவது நீருடை நிலமே. உணவெனப்படுவது நீருடை நிலமே. நீர் இருக்க நீரும் நிலமும் சேர்ந்த இடத்துலதான் உணவு அப்படின்னு சொல்லுது. இந்த வேளாண்மை உடலை காப்பாற்றுகிறது, உலகத்தை காப்பாற்றுகிறது, நம்முடைய வாழ்வியல் பூமியினுடைய இயற்பியலை வடிவமைக்கிறது வேளாண்மை. உடல், உணவு, உலகம். உணவாக மாறுகிறது வேளாண்மை, உடலை காப்பாற்றுகிறது, பூமியையே காப்பாற்றுகிறது. நல்லா கவனிங்க, வேளாண்மைங்கிற ஒண்ணு, விவசாயங்கிற ஒண்ணு உடலை காப்பாற்றுகிறது, பூமியை காப்பாற்றுகிறது. என்ன செய்யுது? உணவாக, மருந்தாகவும் உணவாகவும் மாறி செய்கிறது வேளாண்மை. உணவாகவும் மருந்தாகவும் மாறுகிறது, பூமியை காப்பாற்றுகிறது, இயற்பியலை, பூமியினுடைய இயற்பியலை வடிவமைக்கிறது. உணவு, உடல், உலகம் மூணு சேர்ந்த ஒண்ணு வேளாண்மைங்கிற ஒண்ணுல வருது. அதை தான் நம்ம இப்ப பாக்குறோம், புரிஞ்சுக்க போறோம். ஒரு நோய் நோய் வந்ததுன்னா மருந்து எடுத்துக்கிறோமா இல்லையா? மருந்து எடுத்துட்டா நல்லா போகுது, இல்லாட்டா யார் மாத்திரை வாங்குவோம்? இப்போ ஒரு மாத்திரையவே மா உணவா செஞ்சுட்டா, நீங்க சாப்பிடுறது மாத்திரையா மாறிட்டா நோய் போயிடும் தானே. உடம்புக்கு நிறைய நோய்கள் வருது, எத்தனை நோய்னு கணக்கே கிடையாது. தமிழ்ல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள்னு சொல்றாங்க. தமிழ்ல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய். இன்னும் ஆங்கில மருத்துவத்துல எத்தனைன்னு தெரியல, பல்வேறு விதமான மருத்துவத்துல பல்வேறு விதமா சொல்றாங்க. எல்லா நோய்க்கும் ஒரே ஒரு மருந்து, உடம்புக்கு வர எல்லா நோயும் நீக்கணும் ஒரு மருந்து சாப்பிட்டா. அந்த மாதிரி ஒரு மருந்தை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பேரு தான் என்ன? சோறு, நெல். அந்த நெல்லு உடலுக்கு வருகின்ற எல்லா நோய்களையும் நீக்குவது போல செஞ்சுது. தலைவலி மாத்திரை சாப்பிட்டா தலைவலி நல்லா போதா இல்லையா? ஹார்ட்டுக்கு மாத்திரை சாப்பிட்டா ஹார்ட் நல்லா போகுது, வயிற்று வலிக்கு மாத்திரை சாப்பிட்டா வயிற்று வலி நல்லா போகுது. அப்போ ஒரு மருந்துங்கிறது உள்ள போய் அந்த நோயை நீக்கணும், அப்பதான் மருந்து, ரைட்டா? தமிழ்ல உணவே மருந்துன்னு ஒரு சொல்லு இருக்கு.
எந்த நோய்க்கு மருந்துன்னே சொல்லவே இல்லை. எனக்கு தலைவலி வருது, சோறு திண்டா சரியா போடும். வயிற்று வலி வருது, சோறு தின்னு சரியா போடும். கால் வலி வருது, மா மருந்து சாப்பிட்டு சரியா போயிடும். ப்ரெஷர் வருது, சோறு தின்னு சரியா போயிடும். உடலுக்கு வருகின்ற எல்லா நோய்களையும் நீக்குவது போல ஒரு மாத்திரை செஞ்சு அதை எல்லாருக்கும் சும்மா சாப்பிட கொடுத்துட்டான். இந்த மாத்திரையை இலவசமா யார் வேணாலும் செஞ்சுக்கலாம். எப்படி செய்யணும்னு தயாரிப்பு ரகசியத்தையும் சொல்லி கொடுத்துட்டான். எப்படி உடலுக்கு வருகின்ற எல்லா நோய்களையும் நீக்குவதற்கு ஒரு மாத்திரை செஞ்சான். அந்த மாத்திரையை சோறுன்னு சொல்லி கொடுத்துட்டான். அப்புறம் எவனாச்சும் ஒருத்தன் செஞ்சா என்ன செய்வான்? வித்துருவான் உலகத்துக்கு. அப்ப எல்லாருமே செஞ்சுக்கலாம், காசு பணமே இல்லாம செஞ்சுக்கலாம், எப்ப வேணாலும் செஞ்சுக்கலாம். அப்புறம் மாத்திரை செஞ்சா மூலப்பொருள்லாம் வேணும்ல, ஃபேக்டரிலாம் வேணும்ல. ஃபேக்டரியே வேணாம், மூலப்பொருளே வேணாம். உற்பத்தி பண்ற பொருள்லையே திருப்பி என்ன செய்யலாம்? மூலப்பொருள் எடுத்து வச்சுக்கலாம். விதையில இருந்து விளைச்சல், விளைச்சல்ல இருந்து விதை திருப்பியும். ஒரு ஐநூறு கிலோ இரும்பு எடுத்து கம்பி செஞ்சா எவ்வளவு இருக்கும்? ஐநூறு கிலோ தான் இருக்கும். ஒரு ஐநூறு கிலோ நெல்லை போட்டு விவசாயம் செஞ்சா எவ்வளவு வரும்? ஐம்பதாயிரம் கிலோ வரும். திருப்பி ஐநூறு கிலோ எடுத்து வச்சுட்டு நாற்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு கிலோ அழிச்சு விடலாம். திருப்பி அந்த ஐநூறு கிலோல இருந்து ஐம்பதாயிரம் கிலோ வரும். இந்த மாதிரி உலகத்துல ஏதாவது ஒரு தொழில் இருக்கா? இல்லவே இல்லை, விவசாயத்துல மட்டும். ஆனா இது மனிதர்களோட உடம்பையும் உயிரையும் காப்பாத்துற மருந்து மாதிரி செஞ்சாங்க. அது எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் வரப்பு உயர, வரப்பு மறைய. அந்த காலத்துலலாம் போர் கிடையாது, ரசாயன உரங்கள் கிடையாது. பல நூறு ஆயிரம் ஏக்கர் விவசாயம் செய்யும் போது எல்லாத்துக்கும் இடுபொருளே போட முடியாது, உரம் பூச்சி மருந்தே போட முடியாது, இயற்கை எருவும் அடிக்க முடியாது. மழை நீர்லயே விளையணும் அப்பெல்லாம். ஏன்னா மழை பெஞ்சாதான் தண்ணி, போர் போட்டெல்லாம் எடுக்க முடியாது, ஏரி குளம் குட்டை அந்த மாதிரி. அந்த மழை நீரை தேக்கி வைக்கிற தொழில்நுட்பம் இருந்தது. அதுல மழை நீர், தூய மழை நீர், தூய காற்று, தூய ஒளி, தூய வெப்பம், மண்ணே தூய்மையானது. அதுல விளைஞ்ச அந்த உணவு தான் மருந்தாவே இருந்தது. அது எப்படி மருந்தாச்சு, அது உள்ள என்னென்ன வேதியியல் பொருள்கள்லாம் இருந்தது, ரசாயன பொருள்கள்லாம் இருந்தது, அது எப்படி மருந்தா மாறுச்சு அப்படிங்கிறத அடுத்த காணொலியில பார்ப்போம். மறுபடியும் புரிஞ்சுப்போம். உணவு ஒரு மருந்தை, உடலுக்கு வருகின்ற எல்லா நோய்களையும் நீக்குவதற்கான மருந்தை உணவுங்கிற முறையில செஞ்சாங்க. உடலுக்கு வருகின்ற எல்லா நோய்களும் போச்சு. உடலுக்கு வருகின்ற நோய்கள் என்ன குற்றங்களால வந்ததுன்னா வாதம் பித்தம் சிலேத்துமம். வாதம்னா காத்து, பித்தம்னா சூடு, சிலேத்துமம்னா குளிர்ச்சி. காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூணால தான் நோய் வருது. இந்த மூணால ஏற்படுகின்ற குற்றங்களை அல்லது சமப்படுத்துகின்ற வேலையை செய்வது போல ஒரு மருந்தை தயாரித்தார்கள். அந்த மருந்து நெல் என்று பெயரிடப்பட்டது. ஆகவே உடலுக்கு வருகின்ற எல்லா குற்றங்களை, வாத பித்த சிலேத்துமங்களை நீக்குகிற குற்றங்களை நெல் என்ற தானியம் கண் செய்து கொண்டிருந்தது. அதனால மனிதர்கள் நோயற்று வாழ்ந்தார்கள். முதுமக்கள் தாழியில புதைக்கிற அளவுக்கு, உயிரோட தூக்கி வைக்கிற அளவுக்கு உயிரே போகல, நோயும் வரல, சாவும் தெரியல. அதனால தூக்கி ஒரு பானையில வச்சிருவாங்க. அதுக்கு பேரு முதுமக்கள் தாழி, முதியோர் எல்லாம் மாதிரி. அந்த மாதிரி வைக்கிற அளவுக்கு, வாழக்கூடிய அளவுக்கு உணவே மருந்து அப்படின்னு உலகத்துல தமிழ் மொழி மட்டும்தான் சொல்லுது. மருந்து, உணவு சாப்பிட்டா அது மருந்து மாதிரி வேலை செய்யும், உடலுக்கு வருகின்ற எல்லா நோய்களையும் நீக்கும். மருந்து வேணும்னா மருந்தே உணவு தான். உணவை சாப்பிட்டா மருந்தாயிரும், மருந்துன்னு வேணும்னா உணவை கொடுத்துருவோம். உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த மாதிரி தயாரிச்சாங்க. அதனால அது வேலை செஞ்சது. தலைவலி மாத்திரை உள்ள போய் தலைவலியை நீக்கிறது மாதிரி, வயிற்று வலி மாத்திரை உள்ள போய் வயிற்று வலியை நீக்கிற மாதிரி, சோறு சாப்பிட்டா உடலுக்கு இருக்கிற எல்லா நோய்களையும் நீக்குவது போல அது தயாரிக்கப்பட்டது. தூய காற்று, தூய நீர், தூய வெப்பம், தூய நிலம், தூய வெளி, ஸ்பேஸ் எல்லாமே போதுங்கிற அளவுக்கு கிடைச்சது. குருவை நண்டூரா சம்பா நரிவோட எவ்வளவு பயிர் இடைவெளி வைக்கணும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, அந்த ப-, அந்த மாத்திரையினுடைய தரம் கெட்டு போகாம இருக்கணுங்கிறதுக்காக அதை எப்படி தயாரிக்கணுங்கிற தயாரிப்பு ரகசியத்தெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. வரப்புயர நீர் உயரும், வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர், நெல்லுக்கு நீரை கட்டு, இப்படிலாம் சொல்லி தூய மழை நீர்ல விளைய வச்சாங்க. அதனால மருந்தா வேலை செஞ்சது. அது எப்படிலாம் மருந்தா மாறுச்சுங்கிறத தொடர்ந்து இன்னொரு பதிவுல பார்ப்போம். அதுல என்னென்ன வேதியியல் பொருட்கள்லாம் கலந்துருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? நன்றி, வணக்கம்.